வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அம்மா.
சொல்லுடா ஹரி.
அம்மா, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். எனக்கு ஒரு ஃபோன் கால் பேச வேண்டியது இருக்கு, பேசிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா. சரி சரளா, வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போவோம் எல்லாரும்.
சரி ராணி, வாங்க போவோம்.
ஓகே ஆண்டி, நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் கம்பெனி கிளம்புறேன். சரிம்மா, போயிட்டு வரேன்.
டேய் என்னடா சொல்ற? இன்னைக்கு பொங்கல்டா, இன்னைக்கு கூட ஆபீஸ்க்கு லீவ் கிடையாதா?
அம்மா, லேபர்ஸ்க்குலாம் லீவ் தான். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குமா, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் போங்க.
இந்த சஞ்சய்க்கு இன்னைக்கு என்ன வேலை இருக்கு? இதுக்கும் பொய் சொல்றான். ஏன் இப்படி பொய் சொல்றான்? ஒருவேளை அவனுக்கு உள்ள வர விருப்பம் இல்லையோ?
டேய் அப்படி என்ன வேலை உனக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்ல இரு பாத்துக்கோ. எப்ப பாரு வேலை வேலை நாலஞ்சுக்கிட்டே திரியறான்.
அம்மா சொன்னா புரிஞ்சுக்கோங்கம்மா, எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்றேன்ல, நான் போன உடனே வந்துடுவேன். போங்க, நீங்கள் உள்ளே போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
சரி சரளா, சஞ்சய் தான் வேலை இருக்குன்னு சொல்றான்ல, வந்துருவான் சீக்கிரம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போவோம்.
இல்ல ராணி, நம்ம எதுக்கு ஓடி ஓடி வேலை பார்க்கறோம்? என்ன குடும்பத்துக்காக தானே. அந்த குடும்பத்து கூட ஒரு நாள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண இல்லைன்னா அந்த வேலை என்னத்துக்கு சொல்லுங்க? இவன் எப்ப பாரு வேலை வேலைன்னே சுத்துறான். ஒரு நாள் கூட என் கூட வீட்ல இருந்து பேசுவோம், செஞ்சோம், ஏதாவது ஷேர் பண்ணோம், ஆஹா எதுவும் கிடையாது. எப்ப பாரு வேலை வேலை வேலைன்னு அலையிறான். இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி கலகலன்னு பேசின பையன் இந்த 4 வருஷமா ஒரு நாள் கூட வீட்ல இருக்கிறதில்ல. எப்ப பாரு அந்த வேலையிலேயே தான் இருக்கான். ஏன் இப்படி இருக்கணும் சொல்லுங்க?
உனக்கு புரியாதுமா, நான் ஒரு சில விஷயங்களை மறக்கணுங்கிறதுக்காக தான் என்னைய நானே அந்த வேலையில ஈடுபடுத்திக்கிறேன். எனக்கும் வலிக்குது, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் என்ன செய்ய, என்னை புரிஞ்சுக்க வேண்டியவங்க புரிஞ்சுக்கலையே.
இந்த சஞ்சய் ஏன் இப்படி நடந்துக்கிறான்? ச்சே, அத்தை எப்படி ஃபீல் பண்றாங்க? அவங்களுக்காகவாது இருக்கலாம்ல. எப்ப பாரு இந்த வேலை கட்டியே அலையணுமா? பணம் பணம்னு ஏன் தான் அலையிறாங்களோ தெரியல.
சரிடா, போறது போற, ஆனா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடணும் பாத்துக்கோ. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சொல்லிட்டு ஒரு நாள் முழுக்க கடத்திட்டு வருவ பாரு. அந்த வேலை இப்போ வச்சுக்க கூடாது, வேகமா வந்துடணும்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா, கண்டிப்பாக வெள்ளன்னு வந்துடுவேன். ஓகே?
ஆ சரி.
சரி சரளா, வாங்க நம்ம உள்ள போவோம். சரிப்பா சஞ்சய், வேலையை முடிச்சுட்டு வேகமா வந்துருங்க. அம்மா எங்க வீட்லயே இருக்கட்டும்.
ஆ சரிங்க ஆண்டி.
சஞ்சய் சார்,
நம்ம டென்ஷன் ஆக்குறதே இப்போ வேலையா போச்சு. சொல்லுங்க இந்த மேடம், இப்போ என்ன உங்களுக்கு?
ஏன் அத்தையை இவ்வளோ ஃபீல் பண்ண வைக்கிறீங்க? இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு அப்படி உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? எதுக்காக அவங்கள இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க? மற்றவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கறதே உங்க வேலையா போச்சுல.
ஹே ஹலோ, நான் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறேனா? அதையும் நீ சொல்ற பாரு, அதுதான் என்னால் தாங்கிக்கவே முடியல. பேசாம போயிரு, என் வாயை கலராத.
இப்படி ஓடி ஓடி சம்பாரிச்சு என்னத்தை தான் அள்ளி கட்ட போறீங்கன்னு தெரியல. பணம் பணம்னு அலைஞ்சு கடைசியில் அந்த பணம் தான் உங்களுக்கு எல்லாம் செய்ய போதா? கூட இருக்க மனுஷ மக்களை மதிச்சு பழகுங்க.
ஏய், நான் அமைதியா இருக்கேங்கிறக்காக நீ பாட்டு பேசிட்டே போலான்னு நினைக்காத. நான் பணத்துக்காக சம்பாதிக்கிறேனா? பணத்துக்காக அலையிற மாதிரி தெரியுதா என்னை பார்த்தா? பேசாம போயிரு. என் மன வலியெல்லாம் உன்கிட்ட சொன்னாலும் புரியாது, சொல்லாட்டியும் புரியாது. அதை புரிஞ்சுக்கிற தன்மையும் உனக்கு இல்லையே. அப்படிங்கிறப்ப உன்கிட்ட என்னத்த சொல்லணும்? எதுக்காக நான் சொல்லணும்? ஆமா, நான் பணத்துக்காக தான் ஓடுறேன்னு நினைக்கிறியா? நினைச்சுக்கோ. அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. என்னைய பத்தி எனக்கு தெரியும். ஆனா உனக்கு சுத்தமா தெரியாதுங்கிறது மட்டும் நல்லாவே புரியுது. ஏன்னா எப்ப நான் பணத்துக்காக ஓடுறேன்னு நீ சொல்றியோ அப்பவே தெரியுது நீ என்னை எந்த லட்சணத்துல புரிஞ்சு வச்சிருக்கிறேன்னு.
இப்படி கத்தி பேசினா உண்மையெல்லாம் பொய்யாயிருமா? எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். இப்போ ஏதோ வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வேஷம் எதுக்காக போறீங்கன்னு தெரியல.
இதை பாரு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா உன்னை பலார்னு அறந்தாலும் அரைஞ்சிருவேன். பேசாம போயிரு.
ஓ, என்னையவே அரைஞ்சிருவீங்களா நீங்க? உண்மை சில நேரத்துல கசக்கத்தானே செய்யும். இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடியே உங்க முகமுடிக்கு பின்னாடி இருந்த உருவத்தை நான் பார்த்துட்டேன். இப்போ என்னடானா ஏன் பின்னாடி சுத்திக்கிட்டு தெரியுங்க? எதுக்கு இப்படி தெரியுறீங்கன்னு தெரியல.
ஏய், இப்ப நீ என்னடி சொல்ல வர? என்ன சொல்ல வர? தொலைஞ்சு அதையே ஓப்பனா சொல்லி தொலைங்க. எதையோ உன்னை நினைச்சுக்கிட்டு உன்னையும் கஷ்டப்படுத்திட்டு என்னையும் கஷ்டப்படுத்தி தொலைகிற. சீ, என்னதான் நடந்துச்சு 4 வருஷத்துக்கு முன்னாடி? சொல்லு. அப்படி என்னத்தை பார்த்த சொல்லு.
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சொல்லியா தரணும்? அப்ப எவ பின்னாடியே சுத்துனீங்க, இப்ப ஏன் பின்னாடி சுத்துறீங்க? நாளைக்கு எவ பின்னாடி சுத்த போறீங்களோ யாருக்கு தெரியும்?
என்னடி சொன்ன?
கத்தாதீங்க. கத்தி கத்தி பேசினாப்ல உண்மை பொய்யாயிராது.
வேணாம், என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
இதை பாருங்க, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் தான் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஹரிய மாமான்னு கூப்பிட்டது தப்பு தான், போதுமா? தப்பு தான். அதுக்காக அவங்க வீட்டுக்கு வராது, அத்தை அவங்க கூட பேசுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
ஹே ஹலோ, உன்னை மாதிரி ஈன பிறவி நினைச்சியா என்னைய? எடுத்ததெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்களே ஒதுக்கி வைக்கிறதுக்கு? நான் அப்படி கேரக்டர் கிடையாது. எங்க அம்மா அவங்க கூட பேசக்கூடாதுன்னு நான் தடுத்ததே இல்லையே. எனக்கு இன்னைக்கு தோணுச்சு, இங்க வர வேணாம், அங்க இருக்கலாம், நம்ம வீட்லயே இருக்கலாம் அப்படின்னு தோணுனதுனால தான் எங்க அம்மா கிட்ட அப்படி சொன்னேன். மத்தபடி ஹரி கிட்ட பேசக்கூடாதுனோ ஹரியோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசக்கூடாதுனோ எங்க அம்மாவை நான் அவாய்ட் பண்ண சொல்லல. புரிஞ்சுக்கோ முத. உனக்கு தான் புரிஞ்சுக்கிற தன்மையே இல்லையே. எதனாலும் எப்படினாலும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறது. அப்புறம் மேடம் இன்னொன்னு என்னமோ சொன்னீங்களே, ஹரியை நான் மாமான் கூப்பிட்டது தப்பு தான், தப்பு தானே? அதெல்லாம் தப்பே கிடையாது. கூப்பிடுங்க, நீங்க மாமான் கூப்பிடுங்க, மச்சான் கூட கூப்பிடுங்க. அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்க அப்படி கூப்பிட கூப்பிடுதான் நீங்க என்னை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டீங்கன்றத என் மனசு புரிஞ்சுக்கும். நெசமா தான் சொல்றேன். அது எனக்கும் நல்லதுதான். என் மனசுல இருந்து உன்னை தூக்கி போட ஈஸியா இருக்கும் பாரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுதான். வரேன்.
இந்த சஞ்சய் ஏன் இப்படி புரியாத மாதிரியே நடந்துக்கிறான்? 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசினான், இப்போ ஒரு மாதிரி பேசுறான். உண்மையிலேயே இவன் மனசுல நான் தான் இருக்கனா இல்லை நடிக்கிறானா? நான் எப்படி தான் கண்டுபிடிச்சிக்கிறது? கடவுளே, இன்னும் நீ எவ்வளோ நாள் என்னை சோதிப்பேன்னு தெரியல. ச்சே. இந்துமா, ஆ இதோ வரேன் அத்தை. இந்த ஹரி இன்னும் வீட்ல இருந்து கிளம்புனானா இல்லையானே தெரியலையே. பேசாம அவனுக்கே கால் பண்ணி கேட்போம். இல்லைன்னா நம்ம போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும்.
யார் கால் பண்றது? பூஜாவா தான் இருக்கும். சச்சோ, வேகமா வேற வர சொன்னாலே. ஹலோ பூஜா.
டேய் என்ன ஹரி, கிளம்புனியா இல்லையா? ஒரு ஃபோன் கால் கூட இல்ல, என்ன பண்ற?
ஏய், இல்லப்பா, அந்த கிளம்பிட்டேன். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன்.
இல்ல இல்ல, நீ இங்கெல்லாம் வர வேணாம், நான் ஸ்ட்ரைட்டா கோயிலுக்கே வந்துறேன், நீ அங்க வந்துருப்பா.
ஓ அப்படியா? ஏன்பா நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேனே.
ஹே இல்லப்பா, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, நான் கோயிலுக்கு வரேன், நீ அப்படியே அங்கிருந்து வந்து வேகமா போயிடலாம்.
ஓ அப்படி சொல்றியா? சரி ஓகே பூஜா, நாங்கள் வந்துடுறேன், நீ வேகமா கோயிலுக்கு வந்துரு.
ஏய் கொஞ்சம் வேகமா வந்துருப்பா, டிலே பண்ணிடாத. ம்
ஏய் சரி பூஜா, நான் என்னைக்கா டிலே பண்ணிருக்கேனா? கண்டிப்பா வேகமா வந்துடுறேன். சரி நீ கிளம்பி வா, நான் வரேன்.
ஆ ஓகே.
சரி இப்போ வேகமா கிளம்பி கோயிலுக்கு போவோம். ஆ
என்ன ஹரி?
அம்மா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் வெளியில போயிட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ்ல வந்துருவேம்மா.
டேய் என்னடா சொல்ற? இன்னைக்கு ஒரு நாள் வீட்ல இருப்பேன்னு தானே சொன்னேன், இப்போ எங்க கிளம்புற நீ?
அம்மா ஒரு சின்ன வேலை தாம்மா, ஒரு 2-3 ஹவர்ஸ்ல வந்துருவேன், மதியானத்துக்குள்ள வந்துருவேன். ம் ஓகேவா?
ஏய் என்னடா?
என் செல்லம்மால சொன்னா புரிஞ்சுக்கோங்கம்மா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. இப்பதான் ஃபோன் கால் வந்துச்சு, இல்லைன்னா உங்ககிட்ட நான் கேட்பேனா? ம் இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கலாம்னு நினைச்சேன். ஒரு இமீடியட்டா ஒரு செய்ய வேண்டிய ஒரு எமர்ஜென்சி வேலை. ம் ப்ளீஸ்மா, போன உடனே வந்துருவேன். ம்
சரி போயிட்டு வேமா வா.
<laughs> என் செல்லம்மா. ஓகே பாய்மா. ஆண்டி போயிட்டு வரேன் ஆண்டி.
ம் சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. இந்த காலத்து பிள்ளைங்க எப்ப பாரு வேலை வேலைன்னு தான் அலையிறீங்க. ம்
பாத்தீங்களா சரளா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவனை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தீங்களே, பாத்தீங்களா? இவனும் சஞ்சய் மாதிரி தான், எப்ப பாரு வேலை வேலைன்னு காலைல சக்கரத்தை கட்டின மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான். <laughs> இப்ப இருக்க பசங்க பூரா இப்படி தான் இருக்காங்க போல.
அது என்னமோ கரெக்ட் தான் ராணி. பரவாயில்ல, ஹரியாவது வீட்டில் இருக்கானே நினைச்சு சந்தோஷப்பட்டேன். பாத்தீங்களா, அவனும் இப்ப வேலைன்ட்டு ஓடிட்டான்.
ஏய் பூஜா, எப்பப்பா வந்த? லேட் ஆயிடுச்சா? சாரிப்பா, வீட்டில் கொஞ்சம் சமாளிச்சுட்டு வர முடியல.
<laughs> புரியுதுங்க ஹரி சார். ஆமா என்ன ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்லாம் வியர் பண்ணிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், இப்போ என்னடா இப்படி நார்மல் ட்ரெஸ்ல வந்திருக்கீங்க?
அச்சச்சோ, அதை ஏன் கேட்குற? அந்த வேஷ்டி சட்டையை கட்டிட்டு என்னால் உட்கார முடியல, குனிய முடியல, நிமிர முடியல. பா படாத படா இருக்குப்பா. அதனால தான் வேண்டாடா சாமி அப்படின்னு கழட்டி எழுந்துட்டு வந்தேன்.
<laughs> ஐயோ ஐயோ, நாங்க கூட சாரி கட்டிட்டு நிம்மதியா இருந்துறோம், உங்களுக்கு ஒரு வேஷ்டி சட்டை கட்டிட்டு இருக்க முடியல. ம்
எப்பா விடுப்பா, ஆல்ரெடி எல்லாரும் என்னை கலாய்ச்சி கழுவி கழுவி ஊத்திட்டாங்க.
என்ன சொல்ற ஹரி?
ம் இன்னைக்கு எங்க வீட்டில் ட்ரெண்டிங்கே நான் தானே பார்த்துக்கோ. என்னை வச்சு தான் எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நீ ஒருத்தி தான் மிச்சம், நீ இப்போ பண்ணிட்டியா? ம் ஏய் ரொம்ப சிரிக்காத என்ன.
<laughs>
சரிம்மா வா, உள்ள போய் சாமி கும்பிட்டு வருவோம்.
ஹரி இன்னைக்கு எப்படி என் கூட ஸ்டே பண்ணுவியா இல்ல வேமாவே கிளம்பிடுவியா?
ஏய் பூஜா, சாரிடா, இன்னைக்கு என்னால் உன் கூட ஸ்டே பண்ண முடியாது. ம் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு அம்மாவை சமாளிச்சுட்டு வரவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. மதியானத்துக்குள்ள வீட்டுக்கு போலனா ஒரு வழி பண்ணிடுவாங்க என்னைய.
ஹே இதுக்கே இவ்வளோ பாவமா கேட்குற? புரியுது ஹரி எனக்கு உன்னோட நிலைமை. பரவாயில்ல, இன்னொரு நாள் நீ என் கூட வந்து ஸ்டே பண்ணு. ம் எப்பயாவது உனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்ல. ஆ எங்க நீ தான் ஒர்க்கு ஒர்க்குன்னு பிஸியாக சுற்றிட்டு இருக்கே, அந்த ரெசார்ட் வேலை முடியாமல் நீ என் கூட ஸ்டே பண்ணவே மாட்டே.
ஹே நம்ம ஃபியூச்சருக்காக இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா பின்னாடி நல்லா இருக்கலாம்ல. அது மட்டும் இல்லைப்பா, அது என்னோட dream project. So full concentrate அதில் தானே இருக்கணும். ம் அதுக்காக நீயும் முக்கியம் இல்லைன்னு நான் சொல்லலை, நீயும் எனக்கு முக்கியம் தான். ம் புரிஞ்சுக்கோ என்னோட நிலைமைய.
ம் ஓகே ஹரி சார், உங்கள் ட்ரீம் ப்ராஜெக்ட் முடிச்ச பிறகு தான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்ப்பேன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே? அது வரைக்கும் என் கூட வந்து நீங்கள் ஸ்டே பண்ண முடியாது. ம் புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய் இப்படி பேசாதப்பா.
சரி, ஓகே ஓகே, எனக்கு புரியுது எல்லாம். நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல, நமக்காக தானே பண்றீங்க. ஓகே, கல்யாணத்துக்கு பிறகு பார்த்துக்கிறேன்.
<laughs> சரிங்க மேடம், கல்யாணத்துக்கு பிறகு நல்லா பாத்துக்கோங்க. இப்போ வாங்க, நம்ம உள்ள போய் சாமி கும்பிடுமா? இல்லைன்னா சாமியே கோச்சுக்குவாரு. ஏண்டா என்னைய சாக்கு சொல்லி வந்துட்டு என்னைய பார்க்காம நீங்க பாட்டுக்கு நின்று பேசிட்டு இருக்கீங்களேடான்னு. <laughs>
இந்த சஞ்சய் எதுக்கு தான் இப்படி இருக்கானே தெரியலையே. அவனுக்கு என்னதான் வேணும், என்ன எதிர்பார்க்கறான்? எதையுமே புரிஞ்சுக்க முடியலையே. இப்போ என்னமோ நான் தான் தப்பு செய்யற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறான். ச்சீ. கரெக்ட் தானே? அப்ப உனக்கு புரிஞ்சிருச்சு, நீ தான் அவனை தப்பா நினைச்சிட்டு இருக்க. அப்படியெல்லாம் கிடையாது. அது எப்படி நான் கண்ணால பார்த்த ஒரு விஷயத்த போய் நம்ம சொல்ற? நீ என்ன லூசா? நான் லூஸ் இல்லடி, நீ தான் லூசு. நீயே சொன்னியே கண்ணால பார்த்த விஷயம்னு. ஒரு பழமொழி இருக்கு, ஞாபகம் இருக்கா? கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். நீ ஏன் இதை பத்தி சஞ்சய்கிட்ட பேசக்கூடாது? என்ன சொல்ல வர? தயவு செய்து என்னை குழப்பாத. ஏற்கனவே நான் பயங்கர குழப்பத்துல இருக்கேன். அதுக்கு தாண்டி சொல்றேன், போ உடனே சஞ்சய் கிட்ட போ. உன்னோட குழப்பத்தை பூரா கொட்டி தீத்துரு. ஏன்டா இப்படி பண்ணுன்னு அவன்கிட்டே ஓப்பனா கேளு. நீ ஓப்பனா பேசினாதான் அதுக்கு ஒரு விடை கிடைக்கும். இல்லைன்னா இப்படியே நீ குழப்பத்திலேயே உட்கார்ந்துருக்க வேண்டியதான். நான் சஞ்சய் கிட்டலாம் அதை போய் கேட்க மாட்டேன். ச்சே, அந்த கன்றாவிய என் வாயால போய் அவன்கிட்ட கேட்க சொல்றியா? அது மட்டும் என்னால் முடியவே முடியாது. இதுதான் உன்னோட முட்டாள்தனம். என்ன பார்த்த, என்ன பார்க்க கூடாது பார்த்த, அதை எதுக்கு கன்றாவின்னு சொல்ற? ஏதோ பார்க்க கூடாத பார்த்தது மாதிரி ஏன் பேசுற? உனக்கு அவளை பிடிக்கலனா அதுக்காக அவன் அவகிட்ட பேசக்கூடாதுன்னு ஏதோ ரூல்ஸ் இருக்கா சொல்லு. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கன்றத நீ ஒத்துக்கவே மாட்டேங்கிற. நீ பார்த்தது ஒருவேளை பொய்யா கூட இருக்கலாம் இல்லையா? அவங்க வேற ஏதாவது கூட பேசிட்டு இருக்கலாம் இல்லையா? போ சஞ்சய் கிட்ட போ. இல்லையா உங்க அத்தைகிட்ட போய் கேளு. எங்கிட்ட ஒரு பக்கம் கேட்டீங்கன்னா தானே உனக்கு ஒரு முடிவு கிடைக்கும். என்ன இப்படி சொல்ற? இதை எப்படி போய் நான் அத்தை கிட்ட கேட்க முடியும்? அத்தை என்னை என்ன நினைப்பாங்க? ச்சே, அந்த வேலையை மட்டும் என்னால் செய்யவே முடியாது. அப்ப போ, உன் சஞ்சய் கிட்ட போ, உன் சஞ்சு கிட்ட போ, அவன்கிட்ட போய் கேளு. இல்ல, என்னால அவன்கிட்ட கேட்க முடியாது. அவன் என்னை இலக்காரமா நினைச்சிருவான். முட்டாள், நீ இப்படியே இரு. நீயும் கஷ்டப்பட்டு உன்னை சுத்தி இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்து. என்னோட கஷ்டம் யாருக்குமே புரிய மாட்டேங்குது. என் மனசாட்சியா இருக்கு உனக்கு கூட புரிய மாட்டேங்குது. நான் வேற யார்கிட்ட தான் போய் புலம்புவேன்? இதை பாரு இந்து, தயவுசெய்து நீ புரிஞ்சுக்கோ. நீ போய் சஞ்சய்கிட்டே அதை கேளு. ஏன்டா இப்படி பேசுன, உனக்கு என்னை பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேளு. கேட்டேன்னா தான் உனக்கும் புரியும். ஏன்னா அவன் இப்போ உன்னையே சுத்தி சுத்தி வரான். அவன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இல்லைன்னா உன்னை சுத்தி வர காரணம் என்ன? இப்பயே நீ போய் கேட்கலைன்னா இதுக்கு மேல உன்னோட விருப்பம், நான் எதுவும் சொல்றதா இல்லை. இதெல்லாம் உண்மை கிடையாது. அவன் என்னை சுத்தி வர்றதுக்கு காரணம் ஒருவேளை அவனுக்குள்ள ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்திருக்கலாம் இல்லையா? ஏன்னா ஆரம்பத்தில் அவன் பின்னாடி நான் அப்படி சுத்தினேன், என்னை ஏமாத்திட்டோங்கிற ஒரு எண்ணம் கூட அவனுக்கு இருக்கலாம் இல்லையா? அதனால கூட இப்போ அவன் என் பின்னாடி சுத்திட்டு இருக்கலாம். என்ன நான் மது? இதுக்கான விடையெல்லாம் எப்போ கிடைக்கும்னு எனக்கு தெரியல.
பேசாம மதுவை பத்தி அத்தைகிட்டே கேட்கலாமா? ம், வேணாம். உனக்கு எப்படி தெரியும்னு அத்தை கேட்டுட்டாங்கன்னா அசிங்கமா போயிடும். வேண்டாம் இந்து, உன்னோட மனக்குழப்பத்துக்காக அடுத்தவங்களையும் மனக்குழப்பத்துக்கு ஆளாக்கிறாத. அமைதியாயிரு. உனக்கான விடை கிடைக்கணுங்கிறப்ப கண்டிப்பா கிடைக்கும். அது வரைக்கும் காத்துரு.